அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த UGTRB பிடி பிஆர்டி அந்த ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களாக ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டாக விட்டுட்டு இருக்கிறாங்க. 18ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பாட்னி சுவாலஜி வெளியிட்டிருந்தாங்க லிஸ்ட்டு. நேற்றுக்கு 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வெளியிட்டிருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா கெமிஸ்ட்ரி வெளியிட்டிருந்தாங்க. இப்போ 2 நாள் வெளியிடும் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயுமே ஒரு பர்டிகுலர் கேட்டகரியில் வந்து பார்த்தீங்கன்னா கேண்டிடேட் அவைலபிளாக இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Not available அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அது பாட்னியில் இருந்துச்சு, பாட்னியில் ஒரு 19 பேர் இருந்துச்சு, சுவாலஜியில் ஒரு 29 இருந்துச்சு, மேக்ஸில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50-55 கேண்டிடேட் இல்லை. சரி, மேக்ஸில் 29 கேண்டிடேட் இல்லை. இன்றைக்கி வெளியிட்டிருந்த கெமிஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 59 கேண்டிடேட் வந்து அவைலபிளாக இல்லை, not available அப்படின்னு கொடுத்தாங்க அந்த பர்டிகுலர் கேட்டகரியில் மட்டும். ஸோ இப்போ அதில் நெக்ஸ்ட்டாக என்ன பண்ண, 2 நாளாக எதுவுமே கொடுக்கல. இன்றைக்கி டிஆர் போர்டில் வந்து ஒரு நியூஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஃபர்தராக வந்து ஒரு அடிஷ்னல் CV list, merit லிஸ்ட்டில், ஜென்ரல் மெரிட் லிஸ்ட்லேருந்து எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் செகண்ட் லிஸ்ட்டு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா, அந்த லிஸ்ட்டை வந்து எப்படி சூஸ் பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்க்கலாம். சரி, அதுக்கு நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, இதான் அந்த பேஜ் ஓப்பன் பண்ணால் நமக்கு தெரியும். முன்னாடி வந்து அந்த நோட்டிஃபிகேஷன் மாதிரி ஒன்று கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க என்ன டீட்டெயில்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து என்னென்ன டிபார்ட்மெண்ட் அப்படின்ட்டு அந்த பணியிடத்தை ஒதுக்கிட்டாங்க, எந்தெந்த டிபார்ட்மெண்ட் அப்படின்ட்டு. ஸோ அந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க போகிறாங்க கவுன்சிலிங் வச்சு. பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் கிட்டத்தட்ட ஒரு Chennai corporation school, district model school, directorate of school education அப்படின்னு சொல்லுவோம், அது டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஸ்கூல் எஜுகேஷன், அதுக்கப்புறம் ஆதிதிராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டு. அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒதுக்கிட்டாங்க கேண்டிடேட்டு. ஒதுக்கிறது போக மீதி ஒரு சில இதெல்லாம் வந்து ஆள் இல்லை, அவைலபிளாக இல்லை. அந்த கேண்டிடேட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா என்ன பண்ணலாம் அப்படின்றது கீழே ஒரு லிஸ்ட்டு மாதிரி இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க, ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான். இப்போ 2-3 நாட்களாக, கடந்த 2 நாட்களாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த லிஸ்ட்டு இல்லை, அந்த டீட்டெயில்ஸ் இல்லை. அதாவது for non available vacancies, the available candidate from the general merit list will be called for additional certificate verification. அதாவது ஒரு பர்டிகுலர் கேட்டகரியில் வந்து கேண்டிடேட் அவைலபிளாக இல்லை அப்படின்றல அடுத்ததாக ஜென்ரல் மெரிட் லிஸ்ட்லேருந்து வந்து ஒரு கொஞ்சம் பேரை வந்து சிவிக்கு கூப்பிட போகிறதா சொல்லியிருக்கிறாங்க. கூப்பிட்டு அதன் மூலமாக வந்து அவங்கள ப்ரொவிஷனலாக செலக்ட் பண்ணலாம். ஸோ இது நீங்கள் தமிழில் கொடுத்த பாருங்கள், தமிழில் காமிச்சிடுறேன். கிடைக்காத காலி பணியிடங்களுக்கு பொது தகுதி பட்டியலில் உள்ள விண்ணப்பதாரர்கள் கூடுதல் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப்படுவார்கள். அப்போ ஜென்ரல் லிஸ்ட் மெரிட் லிஸ்ட்லேருந்து அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன ஜென்ரல் மெரிட் லிஸ்ட் அப்படின்னாக்கா ஏற்கனவே சூஸ் பண்ணியிருக்கிற மார்க்கு கீழே அடுத்ததாக அந்த பட்டியலில் யார் இருக்காங்களோ அவங்கள கூப்பிடலாம். அது ஒரு சான்ஸ் இருக்குது, வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் அவங்கள கூப்பிடல, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் சிவி கூப்பிட்ருப்பாங்க, அதில் நிறைய பேருக்கு வந்து போஸ்டிங் கிடைக்காம இருந்திருக்கும். அந்த சிவி முடித்த கேண்டிடேட்டே திரும்ப ஃபர்தராக வந்து இந்த பர்டிகுலர் போஸ்ட்டுக்காக கூப்பிட்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ செகண்ட் லிஸ்ட் எடுக்க போகிறது உறுதி. அந்த செகண்ட் லிஸ்ட்டில் யாருக்கு வாய்ப்பு வருது அப்படின்றது அந்த லிஸ்ட்டு வெளியிட்டால் தான் தெரியும். ஸோ நேற்று வரைக்குமே வந்து செகண்ட் லிஸ்ட்டை பற்றி எதுவுமே சொல்லலை. பட் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயுமே அந்த கேண்டிடேட் not available அப்படின்னு வரும்போது 2nd List எடுக்கிறத பற்றி இப்போ வந்து ஒரு நியூஸாக வெளியிட்டிருக்கிறாங்க. அப்போ 2nd list எப்படி வரலாம் அப்படின்னாக்கா, ஏற்கனவே சிவி முடித்த கேண்டிடேட் ஃபர்தராக அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு அந்த பர்டிகுலர் கேட்டகரியில் இருக்கான்னு அப்படின்னு பார்க்குறதுக்கு சான்சஸ் இருக்குது. சப்போஸ் அதுலேயும் கேண்டிடேட் இல்லை அப்படின்னாக்கா ஆல்ரெடி சிவி முடித்தாங்க இல்லைங்களா, சிவி முடித்த மற்ற கேண்டிடேட்லேருந்து எடுத்து போகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. இருக்கிற வேக்கன்சியாக நான் ஜென்ரல் மெரிட் லிஸ்ட் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறேன். பர்டிகுலராக அந்த கேட்டகரி வைஸாகவும் அவன் சொல்லலை, அந்த கேட்டகரியில் அப்படின்னு சொல்லாமல் ஜென்ரல் மெரிட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்கிறதால ஏற்கனவே சிவி முடித்தவங்கலேருந்து வேலை கிடைக்காத, அதாவது அந்த செலெக்ஷன்ஸில் வராத கேண்டிடேட்டுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன் இது. ஸோ அது பொறுத்திருந்தால் பார்க்கணும் டிஆர்பி என்ன டிசைட் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அந்த சிவி லிஸ்ட் அவங்களுக்கு திரும்ப சிவின்ற மாதிரி தான் இங்கே சொல்லியிருக்கிறாங்க. ஜென்ரல் மெரிட் லிஸ்ட்லேருந்து அடிஷ்னல் சிவிக்கு கால் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க இதில். ஸோ அது எப்போ விடுறாங்க என்னன்னு தெரியல. இன்னும் ஒரு 5-6 சப்ஜெக்ட் வர வேண்டியிருக்கு. ஒருவேளை அது முடிஞ்சு அதுக்கப்புறம் காமனாக வந்து விடுறாங்களா அல்லது இப்போ இடையிலேயே வந்து சிவிக்கு கூப்பிட்றாங்களா என்னென்னு அதுவும் தெரியல. அது பொறுத்திருந்தால் பார்க்கணும். இப்போ நாளைக்கு என்ன சப்ஜெக்ட் வர்றாங்களோ அதை பேஸ் பண்ணி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கனாக்கா ரெண்டு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா அந்த கேட்டகரியில் சப்போஸ் கீழே இருக்கிற கேண்டிடேட்டுக்கு வாய்ப்பு கிடைக்க போகுது. சப்போஸ் அந்த கேட்டகரியில் கீழே இருக்கிற கேண்டிடேட் இல்லை அப்படின்னாக்கா ஏற்கனவே சிவி முடிச்சுட்டு இந்த 1 மார்க் 2 மார்க்கில் வந்து பணி வாய்ப்பு வந்து தவற விட்டவங்களுக்கு அடிஷ்னல் சிவியில் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ பொறுத்திருந்தால் நம்ம பார்க்கணும் டிஆர்பி வந்து என்ன பிளான் பண்ணுறாங்க அப்படின்ட்டு பார்க்கலாம். நாளைக்கு என்ன இதை பற்றி புதுசாக தகவல் வருதான்னு பார்ப்போம். அது வரைக்கும் பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து புதுசாக இந்த டிஆர்பியில் இன்றைக்கி வெப்சைட்டில் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த தகவல். சரிங்களா? இப்போ அதுதான் அங்கே உங்களுக்கு காமிக்கிறேன். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் நீங்களும் வந்து வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த 20ஆம் தேதி கெமிஸ்ட்ரி வந்திருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா அந்த கெமிஸ்ட்ரி கீழே இந்த நோட் அப்படின்னு போட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ மற்ற 2 நாளுக்கு முன்னாடி இந்த தகவல் இல்லை. அதில் நேற்றுக்கு விட்ட மேக்ஸ் டீட்டெயில் கீழே தகவல் இல்லை. முந்தா நாள் விட்ட பாட்னி சுவாலஜி அந்த டீட்டெயில் கீழே இந்த தகவல் கொடுக்கல. இன்றைக்கி தான் புதுசாக கொடுத்துருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் 2nd list வருதா இல்லையான்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னாக்கா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you to all.